அப்போ அதிவேலதையா, அது ஒரு வரம்புக்கு உட்பட்டு கூட நான் செய்தது கிடையாது. வரம்பு மீறி, எல்லை மீறி பாபங்களை செய்திருக்கிறேன். அந்த பாபங்கள் எப்படிப்பட்டவை என்றால் தவ துர்விஷகைஹி, சகிப்பு, சகித்துக் கொள்வதற்னா பொறுத்து கொள்ளுதல். துர்விஷகம் அப்படின்னா பகவானாலேயே பொறுத்து கொள்ள முடியாத பாபங்களை நாங்க பண்ணிருக்கோமா. தவ துர்விஷகைஹி, யாராலே? பகவானாலேயே பொறுக்கப்பட முடியாத குணம்னு ஏன் பாபம்னு ஏன் சொல்லுகிறார்னால், பகவானுடைய பொறுமை, அவனுடைய க்ஷமா என்கிற குணம் இருக்கிறதே, அந்த க்ஷமா என்பது ரொம்ப வலுவானது. எப்பேற்பட்ட பாபமாக இருந்தாலும் பகவானுடைய பொறுமையால அதை மன்னித்து விட முடியுமா? ஆளவந்தார் ஸ்தோத்திரத்னத்தில் தெரிவிக்கிறார். ரெண்டு எடுத்துக்காட்டுகளை சொன்னார். ஸ்ரீ ராமாவதாரத்திலே காகாசுரனை ராமன் மன்னித்தான், கிருஷ்ணாவதாரத்திலே சிசுபாலனை கண்ணன் மன்னித்தார். இவர்களை விடையா பெரிய பாபம் செய்தவர்கள் உலகத்தில் இருக்க முடியும்? அப்போ உன்னுடைய வத கிம் அபதம் ஆகஸ்தஸ்ய தேஸ்தி க்ஷமாயாகா என்று முடிக்கிறார். ஒன்னு சைத்யன் சிசுபாலனையும் மன்னித்து மோட்சத்தையே கொடுத்து விட்டாய். காகாசுரன் சீதையினிடத்துல பண்ண அபச்சாரத்தை மன்னித்து அவனுக்கும் உயிர் பிச்சை கொடுத்து விட்டாய். இப்ப பகவானே, எனக்கு ஒரு சந்தேகம், உன்னால மன்னிக்க முடியாத தோஷம்னு ஏதான் இருக்கா? எனக்கு அப்படி ஒண்ணு கண்ணிலேயே படவில்லை. ஏன்னா அவர் ராவணனை அந்த இடத்துல எடுக்கல. சிசுபாலனை சொல்லியிருந்தா ராவணனைத்தானே ராமாவதாரத்துல சொல்லியிருக்கணும். ஆனா ராவணனை சொல்லாமல் காக்காசுரனை எடுத்ததற்கு காரணம், ராவணன் உடல் ரீதியாக சீதையினிடத்துல எந்த அபச்சாரமும் படவில்லை, பிரித்து வைத்தது மட்டும்தான். ஆனா காக்காசுரன் நேர அழகால குத்தி ரத்தம் வர வைத்தவன். அப்ப இன்னும் பெரிய அபச்சாரத்தை செய்தவனையும் சரணாகதி பண்ணபடியாலே ராமன் மன்னித்து விட்டார். ராவணன் சரணாகதி செய்யவில்லை. அப்ப சின்ன பாபம் பண்ணதற்கே மரணம் அடைந்து விட்டார். இன்னொரு வேறுபாடு, காகாசுரன் காலில் விழும்போது அருகிலே சீதை இருந்தாள், அதனால காகாசுரன் பிழைத்தான். ராவணனோடு யுத்தம் பண்றச்சே சீதை அருகில் இல்லை, அதனால் ராமன் கொன்று விட்டார். அப்பேற்பட்டவர்களையும் மன்னிக்கக்கூடிய பொறுமை பகவானுடையது. ஆனா இப்ப அண்ணா சுவாமி என்ன தெரிவிக்கிறார்? அந்த பொறுமையால கூட நாம் பண்ண தப்ப பொறுத்து கொள்ள முடியாது. தவ துர்விஷகைஹி, பொறுமைசாலி, க்ஷமையா பிருத்திவி சமஹான்னு வால்மீகி தெரிவிக்கிறார். பகவானுக்கு எவ்வளவு பொறுமைனால் இந்த பூமிக்கு எவ்வளவு பொறுமை உண்டோ அதற்கு நிகரான பொறுமை. ஒவ்வொன்றா எடுத்துக்காட்டு நாரதர் வால்மீகிக்கு எடுத்து சொல்லும் போது, தனதேன சமஸ்தியாகே சத்தே தர்ம இவாபரஹா சமுத்திர இவ காம்பீரியே தைரியேன ஹிமவானிவ எவ்வளவு தைரியம், திண்மை உண்டுனால் ஹிமாச்சல பர்வதத்தை போல திண்மை உண்டு. காம்பீரியம், சமுத்திரம் எவ்வளவு ஆழமானதோ அதை போல பகவான் ராமனுடைய நெஞ்சு ஆழமானது. அதே சமயத்தில் பகவானுடைய பொறுமை என்பது இந்த பூமிக்கு இருக்கக்கூடிய பொறுமை. பூமிக்கே க்ஷமா என்று ஒரு பெயர் சொல்லுகிறோம் இல்லையோ? ஏன்னா நாம என்ன அது மேலதான் காலை வைத்து நடக்கிறோம், அதுக்கு மேல துப்புகிறோம், அதுக்கு மேல எல்லா தேவையில்லாத பொருட்களை போடுகிறோம், அதை வெட்டுறோம், அதுக்கு மேல கட்டடம் கட்டுறோம், தண்ணீர் வேணும்னா அதுக்குள்ள நீளமா ஆழ் துழாய் கிணறெல்லாம் போடுறோம். இத்தனை பண்ணாலும் பூமி எதுவும் நம்மளை கோபித்துக் கொள்வதே கிடையாது, எல்லாவற்றையும் பொறுத்து கொள்ளுகிறாளே. அதனால பொறுமைன்னு சொன்னா பூமி, பூமித்தாய்க்கு நிகரான பொறுமை பகவானுக்கு உண்டு. ஆனா அந்த பொறுமையால் கூட நாம் பண்ண அபராதங்களை மன்னித்து விட முடியாது. அதிவேலத்தையா தவ துர்விஷகைஹி, அதிவேலத்தையா எல்லை மீறினவையான, தவ துர்விஷகைஹி உன்னால் கூட பொறுக்க முடியாதவையான, அனுவேல கிருத்தைஹி, அனுவேல கிருத்தம்னா தொடர்ந்து பண்ணிருக்கேன், அதுல நடுவுல ஒரு ஓய்வு கூட நான் கொடுத்தது கிடையாது, தொடர்ந்து இன்று வரை செய்து கொண்டே வருகிறேன். அனுவேல கிருத்தைஹி அபராத சதைஹி, அப்படி நூத்துக்கணக்கான அபராதங்களாலே பரிதம் நான் நிரம்பி இருக்கிறேன். அப்ப நீ என்ன பகவானை பார்த்தால் குணக்கடல் அப்படின்னு சொல்றோமோ இல்லையோ, அதுக்கு நேர் எதிர் நாம தான். நாம தோஷக்கடல், பாபக்கடல்னு சொல்லிக் கொள்ளலாம். வேடிக்கையான ஒரு ஸ்லோகம் உண்டு. சங்கியாத்தும் நைவ சக்கியந்தே குணாஹா தோஷாச்ச சார்ங்கிணஹா ஆனந்தியாது பிரதமோ ராசிஹி அபாவாதேவ பশ্চিமஹா என்று ஒரு ஸ்லோகம் இருக்கிறது. என்ன சொல்றதுனால் பகவானுடைய குணங்களையும் எண்ணி முடிக்க முடியாது, அவனுடைய தோஷங்களையும் எண்ண முடியாது என்று ஸ்லோகம் சொல்லுகிறது. ஏன் எண்ண முடியாது? குணங்களை எண்ண முடியாததுக்கு காரணம் ஆனந்தியாது அனந்தமான குணங்கள், எண்ணில் அடங்காத குணங்கள் இருக்கிறபடியாலே குணங்களை எண்ணி முடிக்க முடியாது. அப்ப தோஷங்களை ஏன் எண்ண முடியாது? அதுவும் நிறைய இருக்கிறதுனால் அபாவாதேவ பশ্চিமஹா, ஒரு தோஷமாவது இருந்தால் தானே எண்ண துவங்க முடியும். ஒரு தோஷமுமே அவருக்கு இல்லை, அதனால தோஷங்களையும் எண்ண முடியாது என்று பகவானுக்குள்ள பெருமை. இது நமக்கும் கூட ஒருத்தர் திடீர்னு எழுந்து சொன்னார், சுவாமி எனக்கும் பரமாத்மாவுக்கு இது பொதுவான தன்மை, என்னுடைய குணதோஷங்களையும் எண்ண முடியாதுன்னு தெரிவித்தார். எப்படின்னா அப்படியே மாத்தி வச்சுக்கணும். குணம் ஒன்று கூட இல்லை, அதனால எண்ண முடியாது. தோஷங்கள் எண்ணிக்கை கடந்தவை, அதனால எண்ண முடியாது. அப்ப நேர் எதிரானவர்கள் நாம் இருவரும். பகவான் குணக்கடலாக இருக்கிறார், நாம் பாபக்கடலாக இருக்கிறோம். அப்படி அனுவேல கிருத்தைர் அபராத சதைஹி பரிதம் துவரிதம். சரி சுவாமி, நிறைய பாபங்களாலே நிரம்பியவராக இருக்கிறீர், அந்த புரிதல் வந்து விட்டால் அப்ப பாதையை மாற்றிக் கொண்டு விடுவோம் இல்லையோ. இதுவரை இத்தனை பாபங்களை செய்து விட்டேன், இனி இப்படி இருக்கக்கூடாது, இதிலிருந்து மாறி இன்று தொடங்கி நான் எந்த தவறையும் செய்ய மாட்டேன் என்கிற புரிதல் வந்துடுத்தானால் துவரிதம், இன்னும் நன்னா வேகமா பாபங்களைத்தான் செய்து கொண்டிருக்கிறேன். துவரான்னு சொன்னா ஒரு துடிப்பு, ஒரு வேகம்னு அர்த்தம். எதுல வேகம் இருக்கு? துவரிதம் அபராத சதைஹி பரிதம். இந்த நூற்றுக்கணக்கான பாபங்கள் இருக்கின்றன, இது போராதுன்னு இன்னும் நிறைய சம்பாதிப்பதற்கு நான் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறேன். இதிலிருந்து மனசு மாறுவதற்கான ஒரு அறிகுறி கூட கிடையாது. ஏன் பாபத்திலிருந்து மனசு மாற மறுக்கிறது என்றால் மூணு எண்ணங்கள் வரணுமா. ஒரு பாபத்தை செய்யும் போது இந்த மூன்று எண்ணங்களும் நமக்கு ஏற்பட்டால் திரும்ப அந்த பாபத்தை பண்ணவே மாட்டோம். பாபே கிருத்தே எதி பவந்தி பய அனுதாப லஜ்ஜாஹா புனஃ கரணமஸ்ய கதம் கடேத என்று மணவாள மாமுனிகள் எதிராஜ விம்சதியிலே தெரிவிக்கிறார். ஒரு பாபம் செய்த உடனே பயம், அனுதாபம், லஜ்ஜா என்று மூன்று பண்புகள் ஏற்பட வேண்டும். பயம்னு சொன்னால் ஐயோ இந்த தவறு செய்து விட்டோமே, என்ன விளைவு ஏற்படுமோ, வருங்காலத்தில் இதனால என்ன துக்கத்தை அனுபவிப்போமோ என்கிற பயம் வந்துவிட்டால் திரும்ப அந்த தோஷத்தை பண்ணுவதற்கு மனசு போகாது. அடுத்தது அனுதாபம், ஐயோ நான் போய் இப்படி செய்து விட்டேனே, இன்னாருடைய சிஷ்யன், இன்னாருடைய வம்சத்துல பிறந்தவன், ஸ்ரீவைஷ்ணவன்னு பேர் வச்சிருக்கேன், கோயிலுக்கு போறேன், திருமணட்டு இருக்கேன், ஆனா இப்படி பண்ணிட்டேனே என்கிற ஒரு வெட்கம் வர வேண்டும். இப்படி செய்து விட்டேனே என்கிற அனுதாபம், பశ్చాத்தாபம் மனசுல ஏற்பட வேண்டும். இது மூணும், பயம், அனுதாபம், லஜ்ஜை, இந்த மூன்றும் ஏற்பட்டால் திரும்ப பாபத்தை பண்ணவே மாட்டோம். ஆனா நமக்கு என்ன ஒரு பெருமையினால் எத்தனை தப்ப பண்ணாலும் அந்த மூணு ஏற்படுவதே கிடையாது. யாருக்கும் தெரியாம பண்ணிட்டா வெக்கப்பட வேண்டாம். இந்த இனிமே பண்ணக்கூடாதுன்னு நினைச்சுப்போம். அப்புறம் சுவாமி சூழ்நிலை, சுவாமி என்னால் ஒன்றும் பண்ண முடியல, நான் பண்ணக்கூடாதுதான் நினைச்சேன், ஆனா சூழ்நிலை என்ன செய்வது, செய்ய வேண்டி வந்ததுன்னு சொல்லி நாம நம்ம தலையிலிருந்து பொறுப்பை தட்டி கழித்து விடுவோம். இப்படித்தான் திரும்ப திரும்ப பாபம் செய்கிறோம். அதை போல துவரிதம், ரொம்ப வேகமாக நான் இன்னும் பாபங்களைத்தான் செய்து வருகிறேன். பரிதம் துவரிதம் விருஷ சைலபதே பரையா கிருபையா பரிபாகி ஹரே. இப்படிப்பட்ட என்னை பரிபாகி நீதான் ரட்சிக்க வேண்டும். எதனாலே சாமி இப்படிப்பட்ட பாப்பியை யாராவது ரட்சிப்பார்களானால் நீ மட்டும்தான் ரட்சிப்பாய். ஏன்னா உங்ககிட்ட தான் உயர்ந்த கருணை இருக்கிறது. சாதாரண கருணை இருந்தா கூட போறாதான். காரே கருணை ராமானுசன்னு தெரிவிக்கிறாரோ இல்லையோ, மேகம் எப்படி கருணை காட்டுமோ அதை போல பகவானும் ஆச்சாரியர்களும் கருணை காட்டுகிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த வேறுபாடையும் பார்ப்பது கிடையாது. இவன் நல்லவன், அதனால இவன் வீட்டில மட்டும் மழை பொழிய வைக்கிறேன், இவன் தீயவன், இவன் வீட்டில் மழை பொழிய மாட்டேன்னு மேகம் என்னைக்கான்னு சொல்லுமா? கருணைன்னு வந்தா பொதுவாக அனைவருக்கும் ஏற்றத்தாழ்வு வேறுபாடு பார்க்காமல் பொழிகிறதோ இல்லையோ, அதேதான் பகவானுக்கும் ராமானுசருக்குமான குணம். அப்ப நீ பரையா கிருபையா, உயர்ந்த கருணை உனக்கு இருக்கிறபடியாலே நான் எப்பேற்பட்ட பாபியாக இருந்தாலும் என்னை மன்னித்து நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய பொறுமை அனைத்தையும் பொறுக்க வல்லது, அதையும் தாண்டி நான் பாபங்களை செய்திருக்கிறேன், ஆனாலும் உன்னுடைய கருணையாலே என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தெரிவிக்கிறார். பகவானுக்கு அப்படி அதிகமான கருணை உண்டான்னு கேட்டால் பராசர பட்டர் தன்னுடைய ஸ்ரீரங்கராஜஸ்தவத்துல பகவானை சேவித்து ஒரு அழகான அனுபவம். பகவானுக்கு கண்கள் ரொம்ப பெருசா இருக்கும்னு கேள்விப்படுறோமோ இல்லையோ, நேற்றுக்கே பார்த்தோமே, கமலாய தாக்ஷ என்று பார்த்தோமோ இல்லையோ. முதல் ஸ்லோகத்திலேயே நியதாருணிதாதுல நீலதனோ கமலாயத லோச்சன, தாமரை இதழ் போல் நீளமான அகன்ற திருக்கண்களை உடையவன் என்று தெரிவித்தாரே. அப்படி அகன்றது மட்டும் போறவில்லையா. பராசர பட்டர் பகவானுடைய பெரிய கண்ணை பார்த்தார். பார்த்தா கண்ணு இங்கேயோட முடியலையா, இங்கேருந்து இப்படியே நீண்டுண்டே போற மாதிரி இருந்துதான். எது வரைக்கும் நீண்டதுனால் இந்த பக்கம் சங்கம் இந்த பக்கம் சக்கரம் பிடிச்சிட்டு இருந்தாரா நம்பெருமாள், அந்த சக்கரத்துல முற்ற வரைக்கும் கண்ணு போய் முட்டித்தான், இந்த பக்கம் சங்கத்துல முற்ற வரைக்கும் போய் இழுத்துதான். ஏன்னா அந்த கண்ணுக்கு ஒரு எண்ணம், கண்ணு தானே எப்பவுமே கருணையை காட்ட வேண்டும். கண்களால ஒருத்தரை பார்த்து தான் பகவான் கட்டாட்சிக்க வேண்டும். அப்ப கருணை நிறைந்த பார்வை என்று சொல்லுகிறோமோ இல்லையோ, அந்த கண்கள் ரெண்டும் சேர்ந்து ஒரு கூட்டம் போட்டு நாம் தான் உலகத்தை ரட்சிக்க வேண்டும். ஆனா அவ்வளவு கருணை காட்டுவதற்கு நாம சின்ன கண்ணா இருந்தா போராது, ரெண்டே ரெண்டு கண்ணு இருந்தா போராது. அப்ப பகவானுடைய திருமேனி முழுக்க கண்ணாவே ஆக்கிடணும். கிருபையா பரையா கரிஷ்யமானே சகலாங்கம் கில சர்வதோக்ஷி நேத்ரே என்று பட்டர் தெரிவிக்கிறார். ரெண்டு கண்களும் சேர்ந்து முடிவெடுத்து இனி பகவானுடைய மத்த எந்த அவயவமே இருக்கக்கூடாது. மேல நோக்கி போய் மூக்கு கண்ணு புருவம் எல்லாத்தையும் கீழேந்து எடுத்துக்கணும். மேல புருவம் நெத்தி எல்லாத்தையும் எடுத்துக்கணும். இந்த பக்கம் சக்கரம் வரைக்கும், இந்த பக்கம் சங்கம் வரைக்கும், இந்த மொத்த இடத்தையும் கண்ணாவே ஆக்கிடணும். அப்பதான் இத்தனை ஜீவாத்மாக்களுக்கும் அனுகிரகிக்க முடியும்னு கண்ணுக்கு எண்ணமா. எது காரணம்னால் கிருபையா பரையா கரிஷ்யமானே, தன்னிடத்துல இருக்கிற அளவு கடந்த கருணையாலே பகவானுடைய கண்கள் இப்படி நீண்டு அகன்று இருக்கின்றன என்று பட்டர் தெரிவிக்கிறார். அப்படி பெரிய கண்கள், புரி ஜெகநாத பெருமான சேவித்தா இருக்கேன், அவ்வளவு பெரிய கண்களோடு பகவான் அனுகிரகிக்கிறார். அந்த கருணைக்கு காட்டக்கூடிய கண்கள் பரையா கிருபையா பரிபாகி ஹரே, அந்த உரையர்ந்த கருணையாலே காகாசுரனை எந்த கருணையால் நீ மன்னித்து ரட்சித்தாயோ, சிசுபாலனை எந்த கருணையாலே வைகுந்தத்துக்கு அனுப்பினாயோ, அந்த கருணையாலே என்னையும் நீ மன்னித்து ஏற்றுக்கொண்டு ரட்சிக்க வேண்டும் என்று மூன்றாவது ஸ்லோகத்தாலே தான் செய்த அபராதங்களை எல்லாம் சொல்லுகிறார். இதே திருவேங்கடமுடையானிடத்திலே திருமங்கை ஆழ்வார் சரணாகதி பண்ணார். ரெண்டு ஆழ்வார்கள், நம்மாழ்வாரும் சரணாகதி செய்தது உலகமுண்ட பெருவாயா என்கிற திருவாய்மொழியிலே திருவேங்கடமுடையான் இடத்துல தான். அதே போல திருமங்கையாழ்வாரும் தாயே தந்தை என்னும் தாரமே கிளை மக்கள் என்னும் நோயே பட்டொழிந்தேன் உன்னை காண்பதோர் ஆசையினால் வேயை பூம்புழல் சூழ் விரையார்குழல் வேங்கடவா நாயேன் வந்தடைந்தேன் நல்கி ஆள் என்னை கொண்டருளே என்று 10 பாசுரங்களாலே சரணாகதி செய்கிறார். அதுல ஒரு பாட்டுல சொல்றார், எப்பாவம் பலவும் இவையே செய்து இழைத்தொழிந்தேன் துப்பா நின் அடியே தொடர்ந்தேத்தவும் கிற்கின்றிலேன் செப்பார் தென் வரை வரை சூழ் திருவேங்கட மாமலை என் அப்பா வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே என்று பாசுரம். எப்பாவம் பலவும் இவையே செய்து இழைத்தொழிந்தேன். பாபம்னு ஒருத்துக்கு பேர் வச்சிருந்தா அதை நாம கண்டிப்பா பண்ணிருப்போமா.
புண்ணியம்னு பேர் வச்சிருந்தா கண்டிப்பா பண்ணிருக்க மாட்டோம். இது மட்டும் உறுதியா சொல்லலாம். வேதத்தை எடுத்து வச்சிருந்து இதுல என்னென்ன பாபங்கள் இருக்குன்னு அட்டவணை போட்டா இது பொய் சொல்றதா? ஒரு 100 தடவை பண்ணியிருக்கேன். இன்னொருத்தர் மனைவி ஆசைப்படுறதா 200 தடவை பண்ணியிருக்கேன். இன்னொருத்தர் பொருளை திருடுறதா 50 தடவை பண்ணியிருக்கேன். எதுலையான பண்ணலைன்னு வருமானா கிடையவே கிடையாது. நான் செய்யாத பாபமும் கிடையாது, நாம் பண்ண நல்ல செயல் புண்ணியமும் கிடையாது. அத்தனை சேர்த்து வைத்திருக்கிறேன். எப்பாவம் பலவும், எப்பாவம் என்னென்ன பாவம் உண்டோ அதை பலவும் பல முறை நான் செய்திருக்கிறேன். செய்ததனால என்ன அடைந்தேன்? இளைத்து ஒழிந்தேன். இதனால என்ன துக்கம் ஏற்படுமோ நினைத்து நினைத்து வருந்துகிறேனே தவிர எந்த ஆனந்தத்தையும் அடைய முடியவில்லை. துப்பா, பகவானை பார்த்து துப்பான்னு அழைக்கிறான். துப்பு துப்புனா சாமர்த்தியம். நாம கூட தமிழ்ல ஒருத்தரை வெய்யணும்னால் துப்பு கெட்டவன் அப்படின்னா அது பெரிய குற்றம் கிடையாது, சாமர்த்தியம் இல்லாதவன் அர்த்தம். துப்புன்னு சொன்னா ஒரு காரியத்தை நிறைவேற்றக்கூடிய திறமை, சாமர்த்தியம். பகவானுக்கு எல்லா இப்பேற்பட்ட ஆழ்வாருக்கு முக்தி அளிக்கிற சாமர்த்தியம் இருக்கும் இல்லையோ, அதனால துப்பா என்று பகவானை அழைக்கிறார். உன் திருவடிகளை பற்றினேன், நீதான் என்னை ஏற்றுக்கொண்டு கைங்கரியத்தை கொடுக்க வேண்டும் என்று திருமங்கை ஆழ்வாருடைய பிரார்த்தனை. அப்போ பாபங்கள் செய்தவனுக்கும் பகவான் புகழாக இருக்கிறான். அந்த பொறுமை, அந்த கிருபையை இந்த மூணாவது ஸ்லோகத்தாலே தெரிவித்தார்.